அப்போ ஒரு சீன தலைவர் ஜான் லாய் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சீன தலைவர் வந்து நேருட்ட வந்து சிதறால் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. கிமு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இங்கே வந்து கல்வெட்டு இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்ரீங்கிற எழுத்து வந்து நல்லா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் அமைப்பு இருக்குங்க. எல்லாருக்கும் வணக்கம், என் பேர் ரோஹித்குமார். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் சிதறால் அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளித்துறை குளித்துறையிலேருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கன்னியாகுமரியிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மார்த்தாண்டத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா சமண துறவிகள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது. அதாவது அவங்க வழிபட்ட மகாவீரர், பாகுபலி போன்ற நிறைய தீர்த்தங்கரர்களுடைய சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பகவதி அம்மன் கோயிலும் இங்கே இருக்குது. வாங்க இந்த காணொலி தொடர்ந்து பாருங்கள். இந்த இடத்துல இந்த மலையில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மலைக்கு இங்கே என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செநாட்டு மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த மலையோட வரலாறை வந்து நம்ம தனியாக பார்க்கலாம். இந்த மலையில் இருக்க சிற்பங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோடைய இப்போ இருக்க நிலைமையை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலை ஏற்றம் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப செங்குத்தாக ஏறிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் வந்து நம்ம மேலே ஏறணும். வயசானவங்களுக்கு இங்கே உட்கார்றதுக்கு இங்கே வந்து நிறைய இருக்கைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அது வந்து கூடுதல் ஒரு சிறப்பாக இருக்குங்க. வாங்க அப்படியே மலைக்கு மேலே ஏற ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு மேலே ஏறியாச்சுங்க. மலைக்கு மேலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நுழைவு வாயில் மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் இங்கே ஃபுல்லாக கோட்டை சுவர்கள் மாதிரி ஏதாச்சும் இருந்திருக்கும். ஆனால் அது காலப்போக்கில் அழிஞ்சிருச்சுங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இரண்டு பாறைகளுக்கு நடுவில் போகிற மாதிரி இருக்குது.
அப்ப வாயில தருவேன் நாளை தருவேன் போய் அனுப்பி.
வாங்க, இப்போ நம்ம வந்து முதல் அறையான நம்ம சமணர்கள் தங்கிய அந்த அறையில தாங்க இருக்கோம். இந்த அறையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களுடைய புடைப்பு சிற்பங்கள் இங்கே வடிக்கப்பட்டிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களுடைய புடைப்பு சிற்பங்கள். இதில் யார் யார் எந்தெந்த தீர்த்தங்கரர் அப்படின்னு அறியறதுக்கு நம்ம எளிதான ஒரு வழி இருக்குது. இந்த இப்போ எடுத்துக்காட்டா இந்த ஒரு சிலையை எடுத்துக்கோங்க. இந்த தீர்த்தங்கரருடைய மே மேலே வந்து பார்த்தீங்கன்னா முக்குடை அணிஞ்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு கொடி இருக்குது. சிம்ம வாகனத்தில் இருக்கார். அப்படின்னாலே இந்த தீர்த்தங்கரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரருங்க. இருபத்தி நான்காம் தீர்த்தங்கரரான மகாவீரர். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயார் இருக்காங்க. இவங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனம் இருக்குது. ரொம்ப அருமையாக செதுக்கியிருக்காங்க. இங்கே வாங்க. இந்த தீர்த்தங்கரருடைய சிலையை பார்க்கும்போது இவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாகம் இருக்குது. நாகம் இருக்குது அப்படின்னாலே இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப பர்ஸ்வதேஸ்வரர். இவர் வந்து இருபத்தி மூணாம் தீர்த்தங்கரருங்க. எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மேலே வந்து இப்போ வந்து அமைச்சிருக்காங்க. சில வேலைப்பாடுகள் பார்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தாங்க முக்கியமான தீர்த்தங்கரர்கள். இந்த சமணத்தில் வந்து முக்கியமான இரண்டு தீர்த்தங்கரருடைய சிலைகளை மட்டும் பெருசாக வடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமணர்கள் கிபி அர கிபி ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரையும் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. தங்கி அவங்களோட போதனைகள் நடத்தியிருக்காங்க. கிபி ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்து கிபி பத்தாம் நூற்றாண்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடம் அவங்களுடைய செழிப்பான ஒரு இடமா இருந்திருக்கு சமணர்களுக்கு. அதற்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப பகவதி அம்மன் கோயில் வந்துச்சு. இதில் என்ன ஒரு சிறப்பான விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச இங்கே இந்த சமணர்கள் வாழ்ந்த இந்த சின்னங்கள் இருக்குல்லங்க, இதெல்லாம் அழிக்காமையே இங்கே வந்து ஒரு இந்து கோயில் கட்டியிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க வரலாறுக்கு. இப்போ இங்கே இருக்க பகவதி அம்மன் கோயில் கட்டின காலகட்டம் என்பது கிபி ப பதிமூணாம் நூற்றாண்டுங்க. இங்கே இங்கே இருக்க இந்த சமணர்கள் வாழ்ந்த இந்த இந்த இடத்தோட காலகட்டம் வந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்து கிபி பத்தாம் நூற்றாண்டு முடியும் அப்படின்னு சொல்கிறேன். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுங்க. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் இங்கே வந்து நிறையா தீர்த்தங்காரர்கள் வந்து இங்கே செழித்தோங்கி இருக்காங்க. கிபி அறுநூற்றி பத்துலேருந்து கி கிபி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சில் வந்து மகேந்திரவர்மன் அப்படின்னு சொல்லப்படுற மன்னன் வந்து இங்கே ஆண்டு வந்திருக்காரு. அவர் ஆண்ட காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சமணம் செழித்தோங்கி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு சம ஜெயின் மன்னருங்க. அதனால் இங்கே வந்து அவருடைய இதில் வந்து செழித்தோங்கி இருக்குது. கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து சோழர்கள் ஆட்சி காலத்தில் தான் இங்கே சமணம் வந்து கொஞ்சம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு பின்பு நிறைய பேர் வந்து இங்கே வந்திருக்காங்க சமண துறவிகள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சமணர்கள் வந்து இங்கேருந்து போயிருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம எப்பயுமே சமணர்கள் தங்கின இடத்துல கண்டிப்பாக சமண பள்ளி அமைஞ்சிருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், படுக்கைக்கு தமிழில் இன்னொரு பெயர் தான் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இங்கேயும் பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் இருக்குங்க. ஆனால் இப்போ சரியாக தெரியல. ஆனால் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு பள்ளி இருந்திருக்கும். அந்த பள்ளியில் வந்து போதனைகள் நடத்தியிருப்பாங்க. அதனால தான் இப்போ கூட வந்து நம்ம படுக்கையின் மீது இவங்க கல்வி கட்டுறதுனால தான் இது இந்த இந்த இடத்துக்கு பேர் பள்ளிக்கூடம் அப்படின்னு பேர் வந்திருக்கு. படுக்கைக்கு தமிழில் இன்னொரு பேர் தான் பள்ளி. இப்போ கூட நம்ம வந்து கல்விக்கூடம்னு சொல்லாமல் பள்ளிக்கூடம்னு சொல்கிறோம். ஏன் க ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க இவங்க கிட்டே இருந்து வந்த வழக்கம் தான் நம்ம இப்போ கூட பள்ளின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ச ஒரு படுக்கை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் இப்போ சரியாக தெரியலங்க. இவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே சமணர்களுடைய அந்த சமண சின்னங்கள் இருக்குது. அதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாகம்மனுடைய சிலை இருக்குங்க. நாகக்கன்னிகளுடைய சிலை சிலை இருக்குது. இதுலேருந்து நம்ம மத ஒற்றுமையை வந்து நம்ம பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாகக்கன்னிகள் இருக்காங்க. இதற்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா சமண அந்த சமண குகைக்குள்ளே தான் இந்த நாகக்கன்னிகளுடைய இந்த கோயில் இருக்குது. வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா பகவதி அம்மன் கோயிலில் தாங்க இருக்கோம். இந்த கோயில் வந்து ஒரு கற்றளி கோயில் மாதிரி தெரியும். ஆனால் இது கற்றளி கோயில் கிடையாது. இது ஒரு குடைவரை கோயில். மலையை குடைந்து ஓட்டை போட்டு கட்டுவதனால தான் குடைவரை கோயில்னு சொல்கிறாங்க. வரைனா மலை, குடையிறதுனா குடைந்து எடு வரையை வந்து குடையிறதுனால தான் இந்த மாதிரி க வெட்டப்படுற கோயில்களுக்கு குடைவரை கோயில்கள் அப்படின்னு பேர் இருக்குது. வாங்க அப்படியே உள்ள சிற்பங்களை வந்து பார்க்கலாம்.
இங்கே வந்து பலிபீடம் இருக்குங்க. இந்த பலிபீடம் இருக்குது. இது பிற்காலத்தில் கட்டப்பட்டது. ஃபஸ்ட்டு முதல்ல இங்கே இந்த மலையில் யார் வந்திருந்திருக்காங்கன்னா இங்கே சமணர்கள் தான் இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு தான் இங்கே வந்து பகவதி அம்மன் கோயில் வந்திருக்கு. இங்கே ரெண்டு துவார பாலகர்கள் இருக்காங்க. எவ்வளோ அழகாக செதுக்கி இருக்காங்க பாருங்க மலையிலேயே. இது வந்து கற்றளி கோயில் மாதிரி தான் தெரியும், ஆனால் உள்ளே வந்து மலையை குடைந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இங்கே பூஜைகள் நட நடைபெறுவது இல்லைங்க. உள்ள ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு கோயில் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நான் சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் சொன்னேங்க. சமணர்கள் வந்து நிறையா மருந்துகள் அரைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்கலாம். இது உரல் மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்குது. உரல் தாங்க இது, தெரியும் பார்த்தாலே. இப்போ வந்து இங்கே மழை பெய்த காரணத்தினால இங்கே தண்ணி தேங்கியிருக்கு. மிகவும் அழகாக இருக்கிறதுங்க. காலப்போக்கில் நிறைய கல்வெட்டுகள் வந்து அழிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது முடி கற்றளியாக கட்டி விட்டு இதுக்கு உள்ளே வந்து குடைவரை மாதிரி குடஞ்சிருக்காங்க. உள்ளே வந்து பூட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து நம்மளால் உள்ளே போய் காணொலி எடுக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இங்கே வந்து கல்வெட்டு இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்ரீங்கிற எழுத்து வந்து நல்லா தெரியும். தமிழ் வெட்டெழுத்துங்கிறத வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் காலப்போக்கில் இது அழிஞ்சு போயிடுச்சுங்க. அப்படி பார்த்தா இங்கே வந்து இவ்வளோ பழமை வாய்ந்த ஒரு கல்வெட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இதுவும் அவங்க காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு உல உரல் அமைப்பாக தான் இருக்கும். இப்போ வந்து இங்கே தண்ணி தேங்கியிருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா பார்சுவநாதர் சன்னதி இருக்குது. ஒரு மிகப்பெரிய கோயிலுங்க. நான் சொல்லியிருந்தேன், இது வந்து ஆயிரத்தி தொள்ளா இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வந்து இந்த இடத்த வந்து சீர சீரமைப்பு பண்ணியிருக்காங்கண்ணே, மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்கண்ணே. இந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய கோயிலாக தாங்க இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா தூண் தூண் அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். தூண்கள் வந்து நிறையா கீழே சதறி கிடக்கு. ஆனால் இப்போயாச்சும் இதை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு கல்வெட்டுகள் இருக்குங்க. என்ன ஒரு கல்வெட்டை வச்சுட்டு இரண்டு கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த தூண்லேயும் வந்து கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சேதா சேதாரமாக இருக்குது. ஆனால் வந்து ஏற்கனவே தொல்லியல் துறை இதை வந்து படி எடுத்துட்டாங்க. சரி, இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த ராஜநாராயணன் அப்படின்னு சொல்லப்படுற நாராயணன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்து பணத்தை வந்து நன்கொடையாக வழ வழங்கிய செய்தி தான் வந்து இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பேரவக்குடியின் பட்டாரியான அரிட்டநேமியின் சீடரான குணந்தி குரத்தி அடிகள் அவர்களுக்கு விக்ரமாதித்ய வரகுணனின் இருபத்தி எட்டாவது ஆட்சியாண்டில் ஒரு தங்க தாமரையை பரிசாக வழங்கினார் அப்படின்னு வந்து இந்த கல்வெட்டில் குறிப்பு குறிப்பிட்டிருக்காங்க. மன்னன் விக்ரமாதித்ய வரகுண பாண்டியருடைய இரு இருபத்தி எட்டாம் ஆட்சி ஆண்டில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டுங்க. சரி, விக்ரமாதித்ய வரகுண பாண்டியரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அவர் வந்து ஒரு குடைவரை கோயிலை வந்து திருநந்திக்கரையில் வந்து கட்டியிருக்காரு. அந்த குடைவரை கோயிலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதிலே குறிப்பிட்டிருக்காங்க, அந்த மன்னன் வந்து ஒரு ஆய்க்குல மன்னன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோ இந்த வருஷத்தை குறிப்பிடும்போது கோ நானூற்றி இருபத்தி ஐந்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, கோனா வந்து கொல்லம் ஆண்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். கோ நானூற்றி இருபத்தி ஐந்து வந்து இப்போ நம்ம இப்போ இருக்க வருஷத்தில் வந்து கணக்கு பண்ணோம்னா கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்து வரும். அந்த ஆண்டில் தான் வந்து இந்த ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த நாராயணன் வந்து இங்கே இருக்க பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்து பணம் தானம் கொடுத்துருக்காரு. இந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரத்தி அடிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த நம்ம ஏற்கனவே கழுகுமலையில் இருக்க அந்த சமண படுக்கைகளுக்கு வந்து நம்ம போயிருப்போம். அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, இந்த இந்த மாதிரி வந்து சமணர்களில் இருக்க பெண் துறவிகளை வந்து குரத்தி அப்படின்னும் ஆண் துறவர்களை வந்து குறவன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெண் குரத்திக்கு வந்து இந்த விக்ரமாதித்ய வரகுண பாண்டியர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பாண்டிய மர பண் மன்னன் வந்து தங்க தாமரையை வந்து பரிசாக வழங்கியிருக்கார். அவர் வந்து ஆய்க்குல மன்னன், அது எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த மாதிரி இங்கே இவ்வளோ கட்டிட அமைப்புகள் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சமணர்கள் தங்கியிருக்காங்க. இவங்களுக்கு தண்ணீர் தேவை வந்து எப்படி பூ பூர்த்தி பண்ணியிருக்காங்கன்னா, இங்க வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சுனை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சுனையிலேருந்து தான் வந்து அந்த காலத்தில் வந்து இங்கே வேலை செஞ்சவங்களுக்கும் இங்கே சமண துறவிகளுக்கும் இங்கே தண்ணீர் தேவையை வந்து இந்த சுனையிலேருந்து தான் பூர்த்தி பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே அங்கே போகலாம். தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுனை இருக்குது. மிகவும் ஆழமான சுனை தாங்க நினைக்கிறேன். இங்கேருந்து தான் சமண துறவிகளும் இங்கே வேலையை பார்த்த இங்கே தங்கின அனைவருக்கும் இந்த இடத்துல இருந்து தான் வந்து தண்ணீர் தேவையை பூர்த்தி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மழை காலத்தில் மட்டும் இங்கே வந்துடாதீங்க, ஏன்னா வழுக்கி விட்டுரும். கிமு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து தொண்ணூற்றி எட்டில் வந்து சந்திரகுப்த மௌரியர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு பத்திரபாகு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஜெயின து துறவியோட அவங்களோட சீடர்களும் வந்து இங்கே தங்கியிருக்காங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயிலை பார்க்கலாம், சமண சின்னங்களை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இயற்கையையும் நம்ம ரசிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே போகலாம். மேலே ஒரு சிறப்பான ஒரு விடயம் இருக்குது. அது என்னதுன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம கீழேருந்து மேலே எட்நூறு மீட்டர் ஏறி வந்தோம். அந்த ஏறி வந்த களைப்பே நம்மளுக்கு தெரிலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அந்த சீனரிஸ் பார்க்கும்போதும் இந்த இயற்கை சூழலை பார்க்கும்போதும் அதற்கு பிறகு இங்கே இவ்வளோ வரலாற்று இடங்கள் இருக்குது. இதை பார்க்கும்போது அந்த களைப்பெல்லாம் போயிடுதுங்க. இங்கே வந்து நிறையா குகைகள் இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மா மலை ஏற்றத்துக்கு பிறகு அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட அந்த படிக்கட்டுகள் இருக்குங்க. இந்த படிக்கட்டுக்கு மேலே ஏறி வந்தோம்னா நம்மளுக்கு மிகச்சிறந்த ஒரு வியூ வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விமானம், மொத்த விமானமும் தெரியுது. இதுதாங்க மெயினான ஒரு மலை குன்று மாதிரி இருக்குது. அந்த நம்ம பார்த்த அந்த சமண சின்னமும் பகவதி அம்மன் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை குன்று இருக்குது. அது போக எக்ஸ்ட்ராவாக ஒரு மலை இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு மலை தனியாக தொங்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்குது. வாங்க நம்ம அப்படியே போகலாம். இங்கே அங்கங்கே சுனை நீர்கள் இருக்குங்க. தண்ணீருக்கு பஞ்சமே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தாமிரபரணி ஆறு ஓடுதுங்க, பொருணை ஆறு.
மேலே வரும்போது கண்டிப்பாக ஒரு தண்ணி கேன் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, தண்ணீர் தாகம் அடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் இருக்குங்க. இந்த விமானம் வந்து பகவதி அம்மன் கோயிலில் தான், கோயிலுக்கு மேலே தான் அமைஞ்சிருக்கு. வாங்க அப்படியே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் அமைப்பு இருக்குங்க. இது வந்து செங்கற்களால் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மலையோட உச்சியும் கூட. வாங்க அப்படியே மேலே போகலாம். விமானம் வந்து செங்கற்களை வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக இந்த இடத்துல வந்து அழிந்து போன அந்த விமானத்தினுடைய எச்சங்கள் இங்கே காணப்படுது. எவ்வளோ வேலைப்பாடுகளோட விமானம் அமைஞ்சிருக்கு பாருங்க. கீழே வந்து அந்த கோயிலில் இருக்க இந்த ஒரு கூரையான கூரை அமைப்பு. வாங்க நம்ம அப்படியே இந்த விமானத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா எந்த வித சிற்ப வேலைப்பாடுகளும் இல்லை. ஆனால் விமானம் அழகாக இருக்கிறதுங்க. இது வந்து பாருங்க, விமானத்துக்குள்ள ஒரு துவாரம் இருக்குது. கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க, ரொம்ப நாளாக ரொம்ப நேரமாக பார்த்துருப்பீங்க, என்னடா நம்ம ஆட்கள் எதுவுமே பண்ணி வைக்கலன்னு. இங்கே பாருங்க, நம்ம கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் வெட்டிய கல்வெட்டு பாருங்க. முன்னாடி மனித குரங்குல இருந்து தான் மனிதன் வந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மனித குரங்குகள் செஞ்ச வேலை தாங்க இதெல்லாம். ரொம்ப பழமை வாய்ந்த கல்வெட்டுகள் ஏங்க. ஆனால் உங்களுக்கு எந்த இடத்துல கல்வெட்டு செதுக்கணும்னு தெரிலங்க. சரியா மூளை வேலை பார்க்கல போல இருக்குது. எந்தெந்த இடத்துல க கல்வெட்டு செதுக்கணும்னு தெரியல. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி எடுக்கிற வீடியோக்கள்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த மாதிரி க இருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுடைய சிறப்பம்சம் அவங்களுக்கு தெரியும். அப்படின்னா தான் இந்த மாதிரி கல்வெட்டுகளை செதுக்காமல் இருப்பாங்க. காற்று பலமாக வீசுதுங்க. ரொம்ப அருமையான ஒரு வியூ. அவ்வளோதாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வரலாற்று காணொலிகள் உங்களுக்கு அடிக்கடி வரணும்னா பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வரலாற்று காணொலியில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆர் ரோஹித்குமார்.